Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நமக்கு தேவையான நிறைய கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம் இல்லையா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதே டேஸ்ட்லையும் அதே திக்னஸ்லையும் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டேஸ்ட்டில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகும், அந்தளவுக்கு திக்னஸாகவும் வராது. ஸோ இப்போ நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட டேஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா திக்காகவும் இருக்கும். இனி எப்போவுமே நீங்கள் இதே மாதிரி தான் செய்வீங்க. எப்பயும் போல் கடுகு, சோம்பு, கடலைப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்ப்பீங்கல்ல, இந்த வெங்காயம் வந்து உருளைக்கிழங்கு மசாலாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். வெங்காயம் நிறைய சேர்த்தாதான் இதில் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு மிக்சிங் ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. என்னடா இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும்ல, பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாகவே வரும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அதையுமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொட்டுக்கடலை வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும். சோம்பு வந்து நல்ல கமகமன்னு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து சிக்கன் மசாலா பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கவனிக்காமல் விட்டதுனால நல்லா அடி பிடிச்சிருச்சு. ஸோ சிக்கன் எல்லாத்தையும் தனியாக எடுத்துட்டு இந்த பாத்திரத்தை நான் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா ஊறுனதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இந்த கரை வந்து போகவே இல்லை, நல்லா ஸ்டெப்பானாக பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கடாயை கொஞ்சம் கூட சிரமமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பளிச்சுன்னு ஆக்குறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாத்திரத்தில் எது வரைக்கும் அடி பிடிச்சிருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். எனக்கு அடியில் மட்டும்தான் கரை இருக்குன்றதுனால அந்த அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை, வெறும் தண்ணி மட்டுமே போதும்.
இந்த தண்ணி சூடாக சூடாக அடி பிடிச்சிருந்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு வரும். ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் லைட்டாக எடுத்து எடுத்து விடுங்க. எந்த இடத்துலலாம் அடி பிடிச்சிருக்கோ அந்த இடத்துலலாம் லைட்டாக எடுத்து விட்டிங்கனாலே போதும், ஈஸியாகவே வந்துடும். இவ்வளோ அடி பிடிச்சிருக்கிறத சும்மா அப்படியே நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோன்னா ரொம்ப நேரம் தேய்க்கணும், கையும் ரொம்ப வலிக்கும். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சோன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது ஃபுல்லாகவே நல்லா எடுத்து விட்டதுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இதில் முக்கால் வாசி அடி பிடிச்சிருந்தது போயிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு எப்பயும் போல் டிஷ்வாஷர் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும் போதே நீங்கள் தேய்ச்சிங்கன்னா டக்குன்னு போயிடும். இப்போ இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு, கொஞ்சம் கூட அடி பிடிச்ச தடமே தெரியாத அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ இனி வந்து உங்கள் வீட்டில் பாத்திரம் அடி பிடிச்சிருச்சுன்னா சும்மா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம பூண்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உடனே யூஸ் பண்ணி முடிச்சிட மாட்டோம். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அதை வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த பூண்டு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. இது ஃபுல்லாகவே வந்து நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. உள்ளக்க வந்து ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக காஞ்சு போய் எல்லாமே வேஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பூண்டை வந்து இனியும் வேஸ்ட் ஆகாமல் இது எப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பூண்டை வந்து நம்ம உதுத்தி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி கட்டை அப்படி இல்லைன்னா இடிக்கல் வச்சு இந்த பூண்டோட முன்னாடியும் பின்னாடியும் லைட்டாக தட்டுனீங்க அப்படின்னாலே இது ஃபுல்லாகவே நமக்கு உதிர்ந்து வந்துடும். இதை தனித்தனியாக உட்காந்து நம்ம உரிச்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பூண்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனேவே இந்த மாதிரி தனித்தனி பல்லாக உதுத்தி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பூண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வேஸ்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் என்னோடய பூண்டு வந்து ஃபுல்லாக காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் உரிச்சிட்டு தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதை உரிக்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். பூண்டு வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதோட முனையில் பிடிச்சி லைட்டாக இழுத்தீங்கனாலே தோல் தனியாக பூண்டு தனியாக வந்துடும். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் சரி டக்குன்னு உரிச்சு முடிச்சிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் உரிக்கும் போது உங்களுக்கு நகமும் வலிக்காமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா பூண்டையுமே நான் உரித்து முடிச்சிட்டேன். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். கிளாஸ் பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும்னு கிடையாது, நல்ல ஏர்டைட்டான பிளாஸ்டிக் டப்பாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஸ்டோர் பண்ணுற பாட்டில் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் ஃபுல்லாக காஞ்சிருக்கணும். பூண்டு எல்லாத்தையும் இந்த பாட்டிலில் போட்டுட்டு இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நல்ல ஒரு கிருமி நாசினின்றதுனால ரொம்ப நாளைக்கு இந்த பூண்டில் வந்து ஃபங்கஸ் எதுவுமே ஃபார்ம் ஆக விடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கோம். பாட்டிலை மூடிட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னாலே பூண்டும் மஞ்சளும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். உங்களுக்கு தேவைப்படும் போது தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம சட்னி பண்ணுவோம் இல்லையா? தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி இந்த மாதிரி தான் பெரும்பாலும் பண்ணுவோம். ஸோ ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடித்தவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேப்சிகம், அதாவது கொடமிளகா வச்சு சட்னி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியது இல்லை, கண்ணாடி பதமாக வதங்கினாலே போதும். அடுத்ததாக ஒரு பெரிய குடமிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்துக்கு ஒரு பெரிய குடமிளகாய் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வதக்கிட்டு காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு பல்லு பூண்டை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்க வேண்டியது இல்லை. இந்த கேப்சிகமோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்குனாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டியது இல்லை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். தேங்காய் வேண்டான்னு நினைக்கிறவங்க இது சேர்க்க வேண்டாம், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்பயுமே சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து எப்பயும் போல் கடுகு கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றணுன்னா நம்மளோட கேப்சிகம் சட்னி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கிஃப்ட் பேக் தான் எடுத்திருக்கேன். நம்ம இங்கே ஏதாவது பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போதோ இதில் வந்து கிஃப்ட் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உள்ள பேக் இது. இதே மாதிரி கொஞ்சம் சின்ன பேக் வந்து உங்களுக்கு நகைக்கடையில் கூட தருவாங்க. இது பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். ஸோ நம்ம வெளியில் போகும்போது உள்ளே ஏதாவது திங்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இந்த பேக்கை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. இது லேசாக சாஞ்சாலோ இல்லை கை தவறி கீழே விழுந்தாலோ இதில் இருக்கிற மொத்த திங்ஸுமே வெளியில் கொட்டிரும். ஸோ இந்த பேக்கில் இருக்கிற திங்ஸ் எதுவுமே வெளியில் கொட்டாத அளவுக்கு இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கைப்பிடியோட உள்பக்கமாக பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மெட்டல் மாதிரி இருக்கும். ஸோ இதை எடுத்து ஆப்போசிட்டில் இருக்கிற ஓட்டை வழியாக நம்ம வந்து உள்ளே விட்டுறலாம். இதே மாதிரி நாலு பக்கத்தில் இருக்கிறதையுமே அந்த எதிர் எதிர் பக்கத்தில் இருக்கிற ஓட்டை வழியாக விட்டு இழுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து ரெண்டு கைப்பிடியையும் இந்த மாதிரி நடுவில் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா பேக் ஃபுல்லாகவே நல்லா க்ளோஸ் ஆயிரும். அடுத்து இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற பொருள் எதுவுமே நமக்கு வெளியே கொட்டாது. ஸோ இனி வந்து நீங்கள் இதே மாதிரி பேக் யூஸ் பண்ணும்போது இப்போ நான் சொன்ன டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் வீட்லேயுமே ஜூஸ் மோர்னு செய்ய ஆரம்பிச்சிருப்போம். நல்லா சில்லுன்னு இருக்கணுன்றதுக்காக அதை வந்து ஐஸ் க்யூப் போட்டு குடிப்போம் இல்லையா? சப்போஸ் நம்ம ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப் இல்லை அப்படின்னா நம்ம இப்போ ஐஸ் ட்ரேயில் தண்ணி ஊற்றி வச்சாலே இது ஃப்ரீஸ் ஆகி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. ரொம்ப சீக்கிரமாகவே ஐஸ் க்யூப் ரெடி ஆகணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க.
நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நல்லா சூடானாலே போதும். இந்த சூடான தண்ணியை நம்ம வந்து ஐஸ் ட்ரேயில் ஊற்றிட்டு இதை ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரை விட சுடு தண்ணி வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே ஃப்ரீஸ் ஆயிரும். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே, தண்ணி ஏற்கனவே சூடாக இருக்குது, இது எப்படி சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். நார்மல் வாட்டரையும் சுடு தண்ணியையும் ஒரே நேரத்தில் நீங்கள் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சு ஃப்ரீஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். வேர்க்கடலை எல்லாம் வேக வச்சு நீங்கள் வந்து குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு சிம்பிளான சாட் ரெசிபி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வேர்க்கடலையை ஊற வச்சுக்கலாம். வேர்க்கடலையை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. எட்டு மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நாலுலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடலை வந்து பெருசு பெருசாக வந்திருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த கடலை வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்ததுனால அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படாது. ஸோ கொஞ்சமாக ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து வந்து எப்பயும் போல் குக்கரை மூடி வெயிட் சேர்த்து இதை வந்து ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடலை வந்து ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, அதே நேரத்தில் சரியாக வேகாமலும் இருக்கக்கூடாது. சரியாக வேகாமல் இருந்ததுன்னா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பக்குவத்தில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு கடலையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரே ஒரு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துட்டு பாதி தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். குட்டி சாப்பிடுவாங்கன்றதுனால நான் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. ஸோ காரத்துக்காக இந்த மிளகுத்தூள் மட்டும்தான், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சாட் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே கடலை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான வேர்க்கடலை சாட் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ வேர்க்கடலை பிடிக்கலைன்னு சொல்கிற குட்டீஸ்க்கு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.